உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஒளியாய் விதியாய் அருள்வாய் குகனே.
எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்குகின்றோம்.
எல்லாம் வல்ல கடவுளாகிய தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ராமானுசாமி மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்குகின்றோம்.
இந்த மண்ணுலகம் செய்த தவப்பயனாய் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல்வேறு அருளாளர்கள் இந்த மண்ணுலகத்திலே தோன்றிக்கொண்டே இருக்கின்றார்கள்.
இந்த மண்ணுலகம் செய்த தவப்பயனாய் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல்வேறு அருளாளர்கள் மண்ணுலகத்திலே தோன்றிக் கொண்டே இருக்கின்றார்கள்.
சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுது மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்படைத்தோய் என்று சொல்லுவார்.
சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுது பயனாம் பதியின் வளத்தின் வரம்படைத்தோய் என்று சொல்லுவார்.
அந்த வகையிலே கொங்கு நாடு செய்த தவப்பயனாய் சுமார் நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய அருளாருடைய வரலாற்றினுடைய சுருக்கமாக நம்முடைய உரை அமைய உள்ளது.
அந்த வகையிலே கொங்கு நாடு செய்த தவப்பயனாய் சுமார் நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய அருளாருடைய வரலாற்றினுடைய சுருக்கமாக அமைய உள்ளது.
கொங்கு நாடு என்று சொன்னால் கோவை உள்ளிட்ட பத்து மாவட்டங்கள் அடங்கியது கொங்கு நாடாக என்று போற்றப்படுகின்றது.
கொங்கு நாடு என்று சொன்னால் கோவை உள்ளிட்ட பத்து மாவட்டங்கள் அடங்கிய கொங்கு நாடாக என்று போற்றப்படுகின்றது.
அதில் கோவைக்கு இன்று கோவை மாநகருக்கு வடக்கே அமைந்துள்ள சக்திமங்கல பெருவழியிலே ஏறக்குறைய ஏழு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது சரவணம்பட்டி என்று சொல்லுகின்ற ஊர்.
கோவைக்கு கோவை மாநகருக்கு வடக்கே அமைந்துள்ள பெருவழியிலே ஏழு தொலைவிலே உள்ளது சரவணம்பட்டி என்று சொல்லுகின்ற ஊர்.
அந்த ஊர் நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண் தொழில் செய்த ஒரு நகரமாக இருந்திருக்கின்றது.
அந்த ஊர் ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண் தொழில் செய்த நகரமாக இருந்திருக்கின்றது.
இன்று அது தொழில் நல தொழில் வளமும் கல்வி வளமும் கல்விக்கூடங்களும் தொழில் வளமும் நிறைந்த பகுதியாக இருக்கின்றது.
தொழில் வள தொழில் வளமும் கல்வி வளமும் கல்விக்கூடங்களும் தொழில் வளமும் பகுதியாக இருக்கின்றது.
அன்றைய காலகட்டத்திலே அதனுடைய பெயர் சிவனம்பட்டி என்றும், பிற்காலத்திலே அது சிரவணம்பட்டி என்றும், பின்பு அது மாறி சரவணம்பட்டி என்று சொல்லுகின்ற பெயரோடு விளங்கி கொண்டிருக்கின்றது.
அன்றைய காலகட்டத்தில் அதனுடைய பெயர் சிவனம்பட்டி என்றும், பிற்காலத்திலே அது சிரவணம்பட்டி என்றும், பின்பு அது மாறி சரவணம்பட்டி என்று சொல்லுகின்ற பெயரோடு விளங்கிக் கொண்டிருக்கின்றது.
இந்த அழகான கிராமத்திலே வேளாண் தொழில் செய்த மக்கள் வளமாக இறைவனை எண்ணி வாழ்ந்திருக்கின்றார்கள்.
இந்த அழகான கிராமத்திலே வேளாண் தொழில் செய்த மக்கள் வளமாக இறைவனை எண்ணி வாழ்ந்திருக்கின்றார்கள்.
பல்வேறு திருத்தலங்களெல்லாம் திருக்கோயிலெல்லாம் அமைந்த ஒரு ஊராகவே அன்று இருந்திருக்கின்றது.
திருத்தலங்களெல்லாம் திருக்கோயிலெல்லாம் அமைந்த ஊராகவே அன்று இருந்திருக்கின்றது.
இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அங்கு பிள்ளையார் திருக்கோயில், புள்ளா கோயில் என்று சொல்லுவார்கள்.
நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அங்கு பிள்ளையார் திருக்கோயில் புல்லா கோயில் என்று சொல்லுவார்கள்.
இன்று அது சிரவணமாபுரீஸ்வரர் என்று போற்றப்படுகின்றது.
இன்று அது சிரவணமாபுரீஸ்வரர் என்று போற்றப்படுகின்றது.
இன்றும் அந்த திருக்கோயிலிலே விநாயகப் பெருமானுக்கு ஆவணி மாதம் சதுர்த்தியை ஒட்டி திருத்தேர் விழா உற்சவங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருப்பது சிறப்பு.
அந்த திருக்கோயிலிலே விநாயகப் பெருமானுக்கு ஆவணி மாதம் சதுர்த்தியை திருத்தேர் விழா உற்சவங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருப்பது சிறப்பு.
அதுபோல ஊரினுடைய தெற்கு பகுதியிலே காவல் தெய்வமாக பத்திரகாளியம்மன் வீற்றிருக்கின்றார்.
அதுபோல ஊரின் பகுதியிலே காவல் தெய்வமாக பத்திரகாளியம்மன் வீற்றிருக்கின்றார்.
ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையிலே ஒவ்வொரு வாரமும் சிறப்பான வழிபாடும் ஊஞ்சல் பெருவிழாவும் நடைபெறும்.
ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் ஒவ்வொரு வாரமும் சிறப்பான வழிபாடும் ஊஞ்சல் திருவிழாவும் நடைபெறும்.
இன்று அங்கு ஏராளமான அடியார்கள் அந்த வழியிலே வந்து இறைவனை போற்றி வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்று ஏராளமான அடியார்கள் வழியிலே வந்து இறைவனை போற்றி வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஊரினுடைய வடக்கு பகுதியிலே அமைந்திருப்பது கரிவரதராச பெருமாள் திருக்கோயில் என்று சொல்லப்படுகின்ற திருக்கோயில்.
ஊரினுடைய பகுதியில் அமைந்திருப்பது ஹரிவரதராச பெருமாள் திருக்கோயில் என்று சொல்லப்படுகின்ற திருக்கோயில்.
அக்காலகட்டத்திலே புரட்டாசி மாதத்திலே த சனிக்கிழமையிலே அந்த திருக்கோயிலிலே அடியார்களெல்லாம் கூடியிருந்து இறைவனுடைய நாமங்களையெல்லாம் பஜனையாக பாடுவது ஒரு மரபாக இருந்திருக்கின்றது.
காலகட்டத்தில் புரட்டாசி மாதத்திலே சனிக்கிழமையிலே அந்த திருக்கோயிலிலே பஜனையாக பாடுவது மரபாக இருந்திருக்கின்றது.
அதுபோல ஊரினுடைய கிழக்கு பகுதியிலே அருள்மிகு மாரியம்மனும் அருள்மிகு வீரமாச்சியம்மன் திருக்கோயில்களும் அமைந்து அந்தந்த விழாக்கள் சிறப்பாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது.
அதுபோல கிழக்கு பகுதியிலே மாரியம்மனும் வீரமாச்சி அந்தந்த விழாக்கள் சிறப்பாக கொண்டிருக்கின்றது.
அதுபோல இந்த ஊரினுடைய வடக்கு எல்லையாக இருக்கின்ற கரடு என்று சொல்லுகின்ற ஒரு அளவான குன்றின் மேலே முருகப்பெருமான் வீற்றிருந்து வேண்டுவாருக்கு வேண்டுவது ஈவான் கண்டாய் என்று சொல்வது போல வேண்டியவர்க்கெல்லாம் வேண்டிய அருள் பாலிக்கின்ற அருள் பெறும் முருகனாக வீற்றிருக்கின்றார்.
அதுபோல எல்லையாக இருக்கின்ற கரடு என்று சொல்கின்ற ஒரு அளவான குன்றின் மேலே முருகப்பெருமான் வீற்றிருந்து வேண்டுவாருக்கு வேண்டுவது சொல்வது போல வேண்டிய பாலிக்கின்ற முருகனாக வீற்றிருக்கின்றார்.
ரத்தினகிரி என்றும் மருதாசலமூர்த்தி என்றும் பல்வேறு நாமங்களை தாங்கிய பெருமானாக இருக்கின்றார்.
ரத்னகிரி மருதாசலமூர்த்தி பல்வேறு நாமங்களை தாங்கிய பெருமானாக இருக்கின்றார்.
இந்த முருகப்பெருமானிடத்திலே இந்த சரவணம்பட்டியிலே வாழ்ந்த நம்முடைய வேலப்ப கவுண்டரும் அவருடைய துணைவியார் ஆண்டாள் அம்மையும் அவர்களுக்கு மக்கள் செல்வம் வாய்க்கவில்லை என்பதற்காக நீண்ட காலம் மக்கள் செல்வம் இல்லை.
இந்த முருகப்பெருமானிடத்திலே சரவணம்பட்டியிலே வாழ்ந்து நம்முடைய வேலப்ப கவுண்டரும் அவருடைய துணைவியார் ஆண்டாள் அம்மையும் அவர்களுக்கு மக்கள் செல்வம் வாய்க்கவில்லை என்பதற்காக நீண்ட காலம் மக்கள் செல்வம் இல்லை.
ஆகவே அவர்கள் சென்று மனம் வருத்தத்தோடு சென்று முருகப்பெருமானை வேண்டி வணங்குகின்றார்கள்.
ஆகவே அவர்கள் சென்று மனம் வருத்தத்தோடு சென்று முருகப்பெருமானை வேண்டி வணங்குகின்றார்கள்.
முருகப்பெருமானுடைய திருவருளாலே அவர்களுக்கு விரைவிலேயே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காலையுத்தி ஆண்டு புரட்டாசி திங்கள் இருபத்தி நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வளர்பறை சதுர்த்தி அன்று விசாக நட்சத்திரத்திலே அழகான ஆண் மகவு பிறக்கின்றது.
முருகப்பெருமானுடைய திருவருளால் அவர்களுக்கு விரைவிலேயே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காலையுத்தி ஆண்டு புரட்டாசி திங்கள் இருபத்தி நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை விசாக நட்சத்திரத்திலே ஆண் மகவு பிறக்கின்றது.
அந்த குழந்தை பிறந்த அன்று மற்றவர்களெல்லாம் கணித்தார்கள், உலகத்திலே இந்த குழந்தை அருள்ஞானம் பெற்ற குழந்தையாக உலகத்தையெல்லாம் போற்றுகின்ற அருள் குழந்தையாக இது விளங்கும் என்பதை அன்றே அனைவரும் கணித்தார்கள்.
அந்த குழந்தை பிறந்த அன்று மற்றவர்களெல்லாம் கணித்தார்கள், இந்த குழந்தை குழந்தையாக உலகத்தையெல்லாம் போற்றுகின்ற விளங்கும் அனைவரும் கணித்தார்கள்.
அதற்கேற்ப அந்த குழந்தைக்கு ராமக்குட்டி என்கின்ற பெயர் சூட்டப்பட்டு உரிய காலத்திலே குருகுல கல்வியெல்லாம் கற்று வருகின்றது.
அதற்கேற்ப அந்த குழந்தைக்கு ராமகுட்டி என்கின்ற பெயர் சூட்டப்பட்டு உரிய காலத்திலே குருகுல கல்வியெல்லாம் கற்று வருகின்றது.
மற்ற குழந்தைகளெல்லாம் ஓடி விளையாடி மற்றவர்களோடு விளையாடி கொண்டிருக்கின்ற இளம் பருவத்திலே இந்த குழந்தை மட்டும் மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு ஓடு சேராமல் தனியாக காலையிலே எழுந்து நீராடி அருள் நூல்களையெல்லாம் வாசித்து இறைவனை ஓடு ஒன்று இருந்து நினைக்கின்ற ஆற்றல் இளம் வயதிலேயே அந்த குழந்தையினுடைய உள்ளத்திலே இருந்ததாக நம்முடைய பெரியவரெல்லாம் சொல்ல கேட்டிருக்கின்றோம்.
மற்ற குழந்தைகளெல்லாம் ஓடி விளையாடி விளையாடி கொண்டிருக்கின்ற இளம் பருவத்திலே குழந்தை மட்டும் மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சேராமல் தனியாக காலையில் எழுந்து நீராடி அருள் நூல்களை எல்லாம் வாசித்து இறைவனை ஒன்றியிருந்து நினைக்கின்ற இளம் வயதிலேயே குழந்தையினுடைய உள்ளத்தில் இருந்ததாக பெரியவரெல்லாம் கேட்டிருக்கின்றோம்.
அப்படி வளர்ந்து வருகின்ற குழந்தை கல்வி கேள்விகளெல்லாம் முடிந்து இளம் வயதிலேயே பெற்றோர்கள் அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கின்றார்.
வளர்ந்து வருகின்ற குழந்தை கல்வி கேள்விகளெல்லாம் இளம் வயதிலேயே பெற்றோர்கள் அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கின்றார்.
இருந்தாலும் கூட அவருக்கு இளமையிலே இறைநாட்டம் மிகுதியாக இருக்கின்றது.
இருந்தாலும் கூட அவருக்கு இளமையிலே இறைநாட்டம் மிகுதியாக இருக்கின்றது.
காலையிலே எழுந்து நீராடி அருள் நூல்களை எல்லாம் வாசித்து விட்டு தன்னுடைய குடும்ப தொழிலாக இருக்கின்ற வேளாண் தொழிலை செய்வதை அவர் முறையாக பின்பற்றி வருகின்றார்.
காலையில் எழுந்து நீராடி அருள் நூல்களை எல்லாம் வாசித்து விட்டு தன்னுடைய தொழிலாக இருக்கின்ற வேளாண் தொழிலை செய்வதை முறையாக பின்பற்றி வருகின்றார்.
அங்கு சென்று மாலையிலே வந்து வீட்டிற்கு வந்து நீராடி பூக்களை எல்லாம் மலர்களை எல்லாம் எடுத்து தொடுத்து வைத்திருக்கின்ற மாலைகளை எல்லாம் எடுத்து சென்று பிள்ளையார் திருக்கோயிலிலே இருக்கின்ற இறைவனுக்கு கொடுத்து மனமுருக வேண்டுவதையே அவர் தன்னுடைய கடப்பாடாக கொண்டிருக்கின்றார்.
சென்று மாலையிலே வந்து நீராடி மலர்களை எல்லாம் எடுத்து தொடுத்து வைத்திருக்கின்ற மாலைகளை எல்லாம் எடுத்து சென்று பிள்ளையார் இருக்கின்ற இறைவனுக்கு கொடுத்து வேண்டுவதை அவர் தன்னுடைய கடப்பாடாக கொண்டிருக்கின்றார்.
ஆகவே இளம் வயதிலேயே அவருக்கு உள்ளத்திலே இறைவனை நினைத்து வணங்க வேண்டும் என்கின்ற உள் நோக்கம் அவருடைய உள்ளத்திலே இருந்திருக்கின்றது.
இளம் வயதிலேயே அவருக்கு உள்ளத்திலே இறைவனை வணங்க வேண்டும் என்கின்ற இருந்திருக்கின்றது.
அது மட்டுமல்ல, இறைவனுடைய பேதங்கள் இல்லாமல் வாழ்ந்திருக்கின்றார்.
அது மட்டுமல்ல, பேதங்கள் இல்லாமல் வாழ்ந்திருக்கின்றார்.
மற்றவரெல்லாம் சிவன் என்றும் திருமால் என்றும் வெவ்வேறு தெய்வங்களாகச் சொல்லுகின்ற காலத்திலே அவருடைய உள்ளத்திலே அந்த எண்ணங்கள் இல்லாமல் எல்லா தெய்வங்களும் இறைவனுடைய அருள் என்பதை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
மற்றவரெல்லாம் சிவன் என்றும் திருமால் என்றும் தெய்வங்களாக காலத்திலே அவருடைய அந்த எண்ணங்கள் இல்லாமல் எல்லா அருள் என்பதை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு திருச்செந்தூர் செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளத்திலே தோன்றியது.
வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றியது.
யாருக்கும் தெரியப்படுத்தாமல் திருச்செந்தூருக்கு சென்றதாக அவருடைய வரலாற்றிலே பார்க்கின்றோம்.
யாருக்கும் தெரியப்படுத்தாமல் சென்றதாக வரலாற்றை பார்க்கின்றோம்.
அங்கு நடந்த அற்புதங்களெல்லாம் பின்னால் பார்க்கலாம்.
அங்கு நடந்த அற்புதங்கள் எல்லாம் பின்னால் பார்க்கலாம்.
அதன் பின்பு அவர் அங்கே இருக்கின்ற பல நாட்கள் தங்கி இருக்கின்றார்.
அதன் முன்பு இருக்கின்ற பல நாட்கள் தங்கி இருக்கின்றார்.
அங்கே இருக்கின்ற அடியாருடைய அவர்களெல்லாம் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவரை மீண்டும் தன்னுடைய பூர்வாசிரம ஊருக்கு அனுப்பி வைக்கின்றார்கள்.
இருக்கின்ற அடியாருடைய அவர்களெல்லாம் அவரை மீண்டும் ஊருக்கு அனுப்பி வைக்கின்றார்.
இங்கே இருந்து சென்றவர்கள் அழைத்து வருகின்றார்.
அழைத்து வருகின்றார்.
அப்படி இருக்கின்ற காலத்திலே சர்க்கார் சாமக்குளத்திலே வாழ்ந்த வெங்கடரமண தாசர் என்கின்ற அன்பர் மூலமாக மகான் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமியினுடைய சிறப்புகளை எல்லாம் உணர்கின்றார்.
அப்படி இருக்கின்ற காலத்திலே சாமக்குளத்திலே வாழ்ந்து வெங்கடதாசர் என்கின்ற அன்பர் மூலமாக மகான் சாமியுடைய சிறப்புகளை எல்லாம் உணர்கின்றார்.
அவர் எழுதிய தியானானுபூதி என்று சொல்லுகின்ற நூலை ஆழ்ந்து படிக்கின்றார்.
அவர் எழுதிய தியானானுபூதி என்று சொல்லுகின்ற நூலை ஆழ்ந்து படிக்கின்றார்.
படித்த நம்முடைய சாமிகளுக்கு அவரை போல அவரை சந்தித்து ஞான உபதேசம் பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருடைய உள்ளத்திலே தோன்றுகின்றது.
படித்த சுவாமிகளுக்கு அவரை போல அவரை சந்தித்து ஞான உபதேசம் பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருடைய உள்ளத்திலே தோன்றுகின்றது.
அப்படி இருந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே வேளாண் தொழில் செய்கின்ற பொழுது ஏற்றம் இறைப்பார்கள்.
இருந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே வேளாண் தொழில் செய்கின்ற பொழுது இறைப்பார்கள்.
நம்முடைய எருதுகளை வைத்து கிணற்றிலே இருந்து தண்ணீர் இறைத்து வேளாண் தொழில் செய்வது ஏற்றம் என்று சொல்லுவார்கள்.
நம்முடைய எருதுகளை வைத்து தண்ணீர் இறைத்து வேளாண் என்று சொல்லுவார்கள்.
அப்படி செய்கின்ற பொழுது ஏற்றம் இறைக்கின்ற பொழுது முருகப்பெருமானுடைய நாமத்தையே நினைத்து கொண்டிருந்த அவர் அப்பொழுது சண்முக மாலை என்று சொல்லுகின்ற அழகான நூறு பாடல்களை கொண்ட அருள் பாடலையெல்லாம் இயற்றுகின்றார்.
செய்கின்ற பொழுது ஏற்றம் இறைக்கின்ற பொழுது முருகப்பெருமானுடைய நாமத்தையே நினைத்துக் கொண்டிருந்த அவர் அப்பொழுது சண்முக மாலை என்று சொல்லுகின்ற அழகான பாடல்களை கொண்ட அருள் பாடல்களை எல்லாம் இயற்றுகின்றார்.
அந்த பாடல்கள் இப்பொழுதும் அடியார்கள் காவடி எடுத்து செல்லுகின்ற பொழுது அந்த பாடலையெல்லாம் பாடிக்கொண்டு செல்வது ஒரு மரபாக வைத்திருக்கின்றார்.
பாடல்கள் இப்பொழுதும் அடியார்கள் காவடி எடுத்து செல்லுகின்ற பொழுது அந்த பாடலையெல்லாம் பாடிக்கொண்டு செல்வது மரபாக வைத்திருக்கின்றார்.
ஆனால் இது யார் இயற்றியது என்பது பலருக்கு தெரியாத ஒன்றாக இருக்கின்றது.
இது யார் இயற்றியது என்பது பலருக்கு தெரியாத ஒன்றாக இருக்கின்றது.
உன்னையே தந்தைதாய் எனக் கருதி உளங்களை கூர்ந்து நானிருக்கு என்னையே வாதி போல நீ என்னை இடர்செய்யில் யான் என் செய்கேன், கண்ணிகையின்ற கருணை வாருதியே கடுகியே மயில்மிசை வந்து தண்ணியனாக என்னை ஆண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே என்று சொல்லுகின்ற மகுடத்தோடு அந்த பாடல் பழனியம்பதியிலே இருக்கின்ற முருகப்பெருமானுடைய சிறப்பை உணர்த்துகின்ற அருள் பாடலாக நூறு பாடலை பாடியிருக்கின்றார்.
உன்னையே தந்தைதாய் உடம்புகளை கொண்டு நானிருக்கு என்னையே வாதி யான் என் செய்கேன், கண்ணிகையின் துணைவாருதியே மயில்மிசை வந்து என்னை ஆண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே என்று சொல்லுகின்ற மகுடத்தோடு அந்த பாடல் பழனியம்பதியிலே இருக்கின்ற முருகப்பெருமானுடைய சிறப்பை உணர்த்துகின்ற பாடலாக நூறு பாடலை பாடியிருக்கின்றார்.
அப்படி இருக்கின்ற பொழுது தியானானுபூதி எழுதிய வண்ணச்சரவரை சந்தித்து உபதேசம் பெற வேண்டும் என்று சிந்தித்து கொண்டு அவர் பல நாளும் இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்.
அப்படி இருக்கின்ற பொழுது தியானானுபூதி சிரவரை உபதேசம் பெற வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டு பல நாளும் இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்.
அப்படி இருக்கின்ற பொழுது அவர் பழனியம்பதிக்கு வந்திருக்கின்றார் என்ற செய்தியை அறிந்து பழனியம்பதியிலே சென்று அவரை கண்டு தொழுது வணங்குகின்றார்.
அப்படி இருக்கின்ற பொழுது பழனியம்பதிக்கு வந்திருக்கின்றார் என்ற செய்தியை அறிந்து பழனியம்பதியிலே சென்று அவரை கண்டு வணங்குகின்றார்.
குரு உபதேசம் வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் அவருக்கு ஆறுமுக ருத்ராக்கிரமும் திருநீற்று பேல கோயிலில் வழங்கி தம்மை நாடி வரும் அன்பர்களுக்கு உபதேசம் புரிந்து வாழையடி வாழையாக கௌமாரத்தை பரப்புமாறு ஆணையிட்டார்.
அவர் அவருக்கு ஆறுமுக ருத்ராக்கிரமும் திருநீற்று கோயிலில் வழங்கி உபதேசம் புரிந்து வாழையாக கௌமாரத்தை ஆணையிட்டார்.
ஆறெழுத்து உபதேசத்தை உபதி அவருக்கு சிறப்பை உணர்த்தியதோடு கொல்லாமை நெறியை பின்பற்ற வேண்டும் என்கின்ற உறுதியை பெற்றுக்கொண்டு கையிலே கௌமார கங்கணத்தை அணிவித்தார் என்பதுதான் வரலாறாக இருக்கின்றது.
உபதேசத்தை அவருக்கு சிறப்பை உணர்த்தியதோடு கொல்லாமை நெறியை பின்பற்ற வேண்டும் என்கின்ற உறுதியை பெற்றுக்கொண்டு கையிலே கௌமார அணிவித்தார் வரலாறாக இருக்கின்றது.
ஆகவே அவரை போற்றுகின்ற பொழுது நம்முடைய கௌமார அடியார்கள் என்று போற்றுகின்ற பொழுது நம்முடைய வண்ணச்சிரவம் தாத்தா சுவாமிகள் என்று போற்றுகின்ற மரபாக இருக்கின்றது.
ஆகவே அவரை போற்றுகின்ற பொழுது நம்முடைய கௌமார அடியார்கள் போற்றுகின்ற பொழுது நம்முடைய தாத்தா சுவாமி மரபாக இருக்கின்றது.
அவருடைய சிறப்பை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒரு லட்சம் கவிகள் இயற்றியதாக பார்க்கின்றோம்.
அவருடைய சிறப்பை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது கவிகள் இயற்றியதாக பார்க்கின்றோம்.
நமக்கு கிடைப்பது என்று நாற்பத்தி ஏழாயிரம் பாடல்கள்.
கிடைப்பது என்று நாற்பத்தி ஏழாயிரம் பாடல்கள்.
அதன் பின்பு குருநாதருடைய கட்டளைப்படியும் அதிகாலையிலே நீராடி சமய சின்னங்களை அணிந்து சூரியனை வணங்கி பழனி ஆண்டவர் படத்திற்கு முறைப்படி பூஜை செய்து ஆறெழுத்து ஜபம் தியானம் ஆகியவற்றில் ஈடுபடுவார்.
குருநாதருடைய கட்டளைப்படி அதிகாலையிலே நீராடி சமய சின்னங்களை அணிந்து சூரியனை வணங்கி பழனி ஆண்டவர் படத்தில் ஆறெழுத்து தியானம் ஆகியவற்றில் ஈடுபடுவார்.
தம் தந்தையாரின் விருப்பப்படி விவசாயத்தையும் கவனித்து வந்தார்.
தந்தையாரின் விவசாயத்தை கவனித்து வந்தார்.
இந்நிலையில் நம் சுவாமிகளின்பால் ஓர் அருளா அருளாற்றல் ஏற்பட்ட பலருக்கு நேர்ந்த துன்பங்களை போக்கி அருள் புரியலானார்.
சுவாமிகளின் ஓர் அருளா வரலாற்றில் ஏற்பட்ட துன்பங்களை போக்கி அருள் புரியலானார்.
அதன் பின்பு அவர் தம்முடைய பூர்வாசிரமமாக இருக்கின்ற இந்த குரு உபதேசம் பெற்றது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதாம் ஆண்டு.
அதன் பின்பு அவர் தன்னுடைய பூர்வாசிரமமாக இருக்கின்ற இந்த குருபதேசம் ஆயிரத்தி எண்பதாம் ஆண்டு.
அதன் பின்பு அவர் பழனியம்பதியிலே இருந்து வந்து தன்னுடைய தந்தையாருடைய வழியிலே வேளாண் தொழில் செய்து கொண்டே இருக்கின்றார்.
அவர் பழனியம்பதியிலே இருந்து வந்து தந்தையாருடைய வழியிலே வேளாண் தொழில் செய்து கொண்டே இருக்கின்றார்.
இருந்தாலும் இறைநாட்டத்திலே அவருடைய எண்ணம் சிறிதும் குறைந்து விடவில்லை.
அவருடைய எண்ணம் குறைந்துவிடவில்லை.
அதன் பின்பு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் ஆண்டு தம்முடைய பூர்வாசிரம இடத்திலே ஒரு சிறிய குடலை இப்பொழுது கௌமார மடாலயத்தினுடைய தண்டபாணி கடவுள் திருக்கோயில் அமைந்திருக்கின்ற வளாகத்திலே ஒரு சிறிய குடிலை அமைத்து கொண்டு அங்கு முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் எழுந்தருளச் செய்கின்றார்.
ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பூர்வாசிரம இடத்தில் சிறிய இப்பொழுது கௌமார மடாலயத்தினுடைய அமைந்திருக்கின்ற வளாகத்திலே சிறிய குடிலை அமைத்துக் கொண்டு அங்கு முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் எழுந்தருளச் செய்கின்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த முருகப்பெருமானையும் அருள்மிகு வினா சித்திமகோர்கட விநாயகப் பெருமானையும் எழுந்தருளச் செய்து வழிபாடுகளை தொடங்குகின்றார்.
எட்டாம் ஆண்டு முருகப்பெருமானையும் அருள்மிகு விநாயகப் பெருமானையும் எழுந்தருளச் செய்து வழிபாடுகளை தொடங்குகின்றார்.
அதன் பின்பு பகுதியிலே இருக்கின்ற மக்களெல்லாம் சன்னிதானங்களிடத்திலே வந்து அருள் உபதேசம் பெற்று தங்களுடைய வாழ்விலே இருக்கின்ற இடர்களையெல்லாம் போக்கிக் கொள்வதற்கு குரு உபதேசத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள்.
அதன் பின்பு பகுதியிலே இருக்கின்ற மக்களெல்லாம் சன்னிதானங்களிடத்திலே வந்து அருள் உபதேசம் வாழ்விலே இருக்கின்ற இடங்களையெல்லாம் கொள்வதற்கு குரு உபதேசத்தை அவர்களெல்லாம் பிற்காலத்திலே துறவிகளாக அருள்பணிகள் செய்தார்கள் என்பதை பார்க்கின்றோம்.
அவர்களெல்லாம் பலர் பிற்காலத்திலே துறவிகளாக இருந்து திருமடத்திலே அருள்பணிகள் செய்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அப்படி அவர் இருக்கின்ற பொழுது மற்றவர்களெல்லாம் அவர் படித்து உணர்ந்து ஞானத்தை அறிந்தவர், பலருக்கும் உபதேசத்தை அருளியவர், தன்னுடைய உள்ள உணர்விலே பல தத்துவங்களையெல்லாம் உணர்ந்து அதற்கான காட்சிகளையெல்லாம் தன்னுடைய உள்ளத்திலே சிந்தித்தவர்.
அப்படி அவர் இருக்கின்ற பொழுது அவர்களெல்லாம் அவர் உணர்ந்து ஞானத்தை அறிந்தவர், உபதேசத்தை அருளியவர், தன்னுடைய உள்ள உணர்விலே பல எல்லாம் உணர்ந்து காட்சிகளை எல்லாம் உள்ளத்திலே சிந்தித்தவர்.
அப்படி இருக்கின்ற ஆறாதார விளக்கத்தை எல்லாம் தன்னுடைய உள்ளத்திலே உணர்ந்து அதற்கான படங்களையெல்லாம் விளக்கங்களாக எழுதிய அற்புத ஆற்றல் பெற்றவராக இருக்கின்றார்.
அப்படி இருக்கின்ற ஆறாதார விளக்கத்தை எல்லாம் தன்னுடைய உணர்ந்து அதற்கான படங்களை எல்லாம் விளக்கங்களாக எழுதிய பெற்றவராக இருக்கின்றார்.
இருந்தாலும் கூட அவருடைய உள்ளத்திலே இன்னும் நாம் ஒன்றும் கல்லாத மனிதராக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இருந்தாலும் அவருடைய உள்ளத்தில் இன்னும் நாம் கல்லாத மனிதராக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
நான் பிழைகளையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
நான் பிழைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
எனக்கு துன்பம் வருகின்ற பொழுது முருகப்பெருமானை எனக்கு நீ அருள் பாலிப்பாயாக என்று வேண்டுகின்றார்.
துன்பம் வருகின்ற பொழுது முருகப்பெருமானே எனக்கு நீ அருள் பாலிப்பாயாக வேண்டுகின்றார்.
அதிலே ஒரு பாடல் அவர் பாடியது.
ஒரு பாடல் பாடியது.
ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை அவர்கள் பாடியிருக்கின்றார்கள்.
ஐநூறுக்கும் பாடல்களை அவர்கள் பாடியிருக்கின்றார்கள்.
அருசமயத்திற்கும் அவர்கள் பாடல்கள் பாடியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
பாடல்கள் பாடியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
படித்தறிய மாட்டாத பாவியானேன் பாருலகில் ஒருவர்களை எனைப்போல் மூடர் மடித்துயிரை குடித்திடவே காலன் வந்தால் வகையொன்றும் அறிந்திலனே உனையல்லாது முடித்த குழல் வள்ளிவங்கா முருகா கந்தா முகுந்தன் ஒரித்தா மருகா முதல்வா நின்னை பிடித்தபடி நழுவ விட மாட்டேன், விட்டாலும் பிழை பொறுக்கும் பிதா நீதானே என்று சொல்லுகின்ற வகையிலே அவர் அந்த நிலையிலே இருந்தார் என்பதை பார்க்கின்றோம்.
பாவியானேன் ஒருவர்களை எனைப்போல் மூடர் துயரை காலன் வந்தால் அறிந்திலனே உனையல்லாது குழல் வள்ளிவங்கா முருகா முதல்வா நின்னை நழுவ விட மாட்டேன், பிதானீதானே என்று சொல்கின்ற வகையில் அந்த நிலையிலே இருந்தார் என்பதை பார்க்கின்றோம்.
ஆராதார விளக்கம், பஞ்சபூத அண்ட விளக்கம், முக்குண விளக்கம், சகலாண்ட புவன விளக்கம் என்கின்ற நான்கு தத்துவ விளக்க வண்ணப்படங்களை எல்லாம் அவர் தன்னுடைய உள்ளத்திலே தோன்றியதை அடியாரிடத்திலே சொல்லி அதை வரைந்த சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது.
ஆராதார விளக்கம், பஞ்சபூத அண்ட விளக்கம், விளக்கம், சகலாண்ட நான்கு படங்களை எல்லாம் தோன்றியதை அதை வரைந்து சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது.
அதனுடைய தத்துவங்கள் முதலாவதாக ஆராதார விளக்கப்படம்.
முதலாவதாக ஆராதார விளக்கப்படம்.
இதில் மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்களையும் யோக சாத்திர முறையில் விளக்கி அந்த ஆதாரங்களின் அளவுகள், அதிதேவதைகள், மந்திரங்கள், அவற்றின் பெயர்கள் ஆகியவற்றையும் இவற்றுக்கு அப்பாற்பட்ட பரவெளியில் நுழைவாயிலாகிய ஏழாவது தானத்தில் பராசக்தி விளங்குகின்ற ஆயிரத்தெட்டுதல் தாமரை முதலியவற்றையும் காட்டுவது முதல் படமாக அமைந்திருக்கின்றது.
முதலான ஆறு ஆதாரங்களையும் யோக சாஸ்திர முறையில் விளக்கி ஆதாரங்களின் அளவுகள், அதிதேவதைகள், மந்திரங்கள், பெயர்கள் ஆகியவற்றையும் இவற்றுக்கு அப்பாற்பட்ட பரவழியில் நுழைவாயிலாகிய ஏழாவது விளங்குகின்ற ஆயிரத்தி தாமரை படமாக அமைந்திருக்கின்றது.
அந்த புகைப்படம் அந்த படமானது இப்பொழுது புதுப்பிக்கப்பட்டு நம்முடைய சன்னிதானங்களுடைய அந்த வளாகத்திலே பிரகாரத்திலே அமைந்திருப்பதை நாம் உற்று நோக்க முடியும்.
புகைப்படம் அந்த படமானது இப்பொழுது புதுப்பிக்கப்பட்டு நம்முடைய சன்னிதானங்களுடைய அந்த வளாகத்திலே பிரகாரத்தில் அமைந்திருப்பதை நாம் நோக்க முடியும்.
இரண்டாவது பஞ்சபூத அண்ட விளக்கப்படம்.
இரண்டாவது அண்ட விளக்கப்படம்.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐம்பெரும் பூதங்களின் நிற வேறுபாடு ஒவ்வொன்றிற்கும் இடையிலே உள்ள தொடர்பை பற்றி கடந்து பரவலை நில உலகில் கீழ்ப்பாகம் இப்பூதங்களை ஊடுருவி நிற்கும் மேருதம்பம், சூரியன் பன்னிரண்டு மாதங்களிலும் இயங்கும் விவரம் ஆகியவற்றை விளக்குவது இந்த படமாகும்.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பூதங்களின் வேறுபாடு ஒவ்வொன்றிற்கும் இடையிலே தொடர்பு பற்றி கடந்து பரவலை நில உலகின் கீழ்ப்பாக ஊடுருவி நிற்கும் மேருதம்பம், பன்னிரண்டு மாதங்களிலும் விவரம் ஆகியவற்றை விளக்குவது இந்த படமாகும்.
மூன்றாவதாக முக்குண விளக்கப்படம்.
மூன்றாவதாக விளக்கப்படம்.
சத்துவம், ராசசம், தாமதம் என்னும் முக்குணங்களின் இயல்புகளையும் ஒவ்வொன்றிலும் மற்ற குணங்களுக்கும் கலந்து மும்மூன்று பிரிவுகளாகும் விவரத்தையும் சித்தரிப்பது இந்த படமாகும்.
தத்துவம், ராசசம், தாமதம் இயல்புகளையும் ஒவ்வொன்றிலும் மற்ற குணங்களுக்கும் கலந்து மூன்று பிரிவுகளாகும் விவரத்தையும் படமாகும்.
நான்காவது படத்தில் திரு ஐந்தெழுத்தின் நகரம் முதலான எழுத்துக்களின் உட்பொருளாகிய பிரம்மன், திருமால், மகேசன், சதாசிவன் என்னும் ஐம்பெரும் தலைவர்களின் இடமாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, வெளி என்னும் ஐந்து அண்டங்களில் இறைவி இறைவனோடு விளக்கமும் அவற்றை தாங்கிய பெருவழி, மேலுலகம் ஏழு, கீழ் உலகம் ஏழு, சூரிய சந்திரர்கள் தோற்றம் வரைவுகளும், சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்னும் ஐந்த ஐந்தவத்தை நிலைகளும் விளக்கப்பட்டுள்ளது.
நான்காவது படம் நகரம் முதலான ஆகிய பிரம்மன், திருமால், மகேசன், சதாசிவன் தலைவர்களின் இடமாகிய நீர், நெருப்பு, காற்று அண்டங்களில் விளக்கமும் தாங்கிய பெருவழி, மேலுலகம் ஏழு, உலகம் ஏழு, சூரிய சந்திரர்கள் மறைவுகளும், சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, என்னும் ஐந்து நிலைகளும் விளக்கப்பட்டுள்ளது.
இது சகலாண்ட புவன விளக்கப்படமாகும்.
சகலாண்ட புவன விளக்கப்படமாகும்.
இப்படி அன்பர்களோடு ஒன்றியிருந்த நம்முடைய சாமிகள் அவருடைய காலத்திலேயே இரண்டாவது பட்டமாக எப்படித்தான் பழனியம்பதி சென்று தாத்தா சுவாமிகளிடத்திலே குரு உபதேசம் பெற்றுக்கொண்டார்களோ அதுபோல தன்னுடைய பூர்வாசிரமத்தினுடைய சகோதரருடைய த மகனாக இருந்த கந்தசாமி சுவாமிகளுக்கு நான் உபதேசம் செய்து மடாலயத்திலே சிறிது காலம் அவர்கள் இருக்கின்றார்கள்.
இப்படி அவர்களோடு இருந்த நம்முடைய அவருடைய காலத்திலேயே இரண்டாவது பட்டமாக எப்படித்தான் பழனியம்பதி சென்று தாத்தா சுவாமிகளிடத்தில் அதுபோல பூர்வாசிரமத்தினுடைய சகோதரருடைய மகனாக இருந்த கந்தசாமி சுவாமிகளுக்கு ஞான உபதேசம் செய்து மடாலயத்தில் சிறிது காலம் அவர்கள் இருக்கின்றார்கள்.
பின்பு கல்லாடை கொடுக்கின்றார்கள்.
கல்லாடை கொடுக்கின்றார்கள்.
பழனியம்பதிக்கு அழைத்துச் சென்று அங்கு அவருக்கு இரண்டாவது பட்டமாக சூட்டி வைக்கின்றார்.
பழனியம்பதிக்கு அழைத்து சென்று இரண்டாவது பட்டமாக சூட்டி வைக்கின்றார்.
அவர்களும் ஞான அறிவோடு கொங்கு நாட்டிலே இருக்கின்ற பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்று அருள் பாடல்கள் எல்லாம் பாடிய சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது.
அவர்களும் ஞான அறிவோடு நாட்டிலே இருக்கின்ற பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்று அருள் பாடல்கள் எல்லாம் பாடிய சிறப்புடையதாக
ஆகவே அவருடைய வரலாற்றை தனியாக போற்றி நாம் போற்றி பார்க்க வேண்டும்.
அவருடைய வரலாற்றை தனியாக போற்றி நாம் பார்க்க வேண்டும்.
அப்படிப்பட்ட அருளாளர் இந்த மண்ணுலகத்திலே ஒரு நூற்றாண்டு காலம் வாழ்ந்து பகுதியிலே இருக்கின்ற மக்களையெல்லாம் சமய நன்னெறியிலே ஆட்படுத்திய பெருமைக்குரியவர்களாக திகழ்ந்திருக்கின்றார்.
வரலாறு மண்ணுலகத்தில் காலம் வாழ்ந்து பகுதியிலே இருக்கின்ற மக்களையெல்லாம் சமய நன்னெறியிலே ஆட்படுத்திய பெருமைக்குரியவர்களாக திகழ்ந்திருக்கின்றார்.
அவருடைய வழியிலே அவருடைய கொள்கை தாத்தாசாமியுடைய வழியிலே வந்த கொல்லாமை புலால் மறுத்தன் கொள்கையோடு நம்முடைய கௌமார நெறி தொடர்கிறது என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்தித்து குருவை போற்றி அவர் வழியிலே நாமும் செல்வோமாக.
அவருடைய வழியில் அவருடைய கொள்கை வழியிலே வந்த கொள்கையோடு கௌமார தொடர்கிறது நேரத்திலே குருவை அவர் வழியிலே செல்வோமாக.
திருச்சிற்றம்பலம்.